வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்துல ஆறாவது வீடா இருக்கக்கூடியதான் கன்னிராசி. பொதுவாகவே கூச்ச சுபாவம் கொண்டிருக்கக்கூடிய இந்த கன்னிராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரி பலனை, அதாவது தொழில், வியாபாரம், திருமணம், காதல் வாழ்க்கை, குணம், இது பத்திலாம் இந்த தொகுப்புல நாம விவாதிக்கலாம். காலச்சக்கரத்துல ஆறாவது வீடா இருக்கக்கூடியதான் கன்னிராசி. கன்னிராசிக்காரங்க எப்போதும் கூச்ச சுபாவம் கொண்டவங்களா தான் இருப்பீங்க. எதையுமே கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது உங்ககிட்ட இருக்கும். நடுத்தரமான உயரம் அழகும் கொண்டவங்க நீங்க தான். கோபம் வராது, ஆனா வந்தா ஒரு சில வார்த்தையிலேயே உடனே பேச்சை நிறுத்திக்குவீங்க. அடிமேல அடி எடுத்து வைக்கிற பழக்கங்கிறது உங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி நீண்ட ஆயுள்ங்கிறது உங்களுக்கு இருக்குது. சகிப்புத்தன்மை அதிகம் இருக்கும். விட்டு கொடுத்து போகிற தன்மை உங்ககிட்ட இருக்கும். செல்வாக்கான குடும்பத்துல பிறந்திருந்தாலும் சரி, வறுமையான குடும்பத்துல பிறந்த நபரா இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கைங்கிறது நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய திருமண வாழ்க்கைங்கிறது ஒரு சிலருக்கு தாமரை இலை மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். மேலும் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை எந்த மாதிரி பலனை பெற போறீங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி, பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து பல பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஜோதிட ரீதியா நம்ம தீர்வு காண்றது மூலமா அதுல ஒரு தெளிவும் ஒரு தீர்வும் கிடைக்கும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும்னு நினைச்சீங்கன்னா வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல இருக்கக்கூடிய பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கைன்னு பாக்குறப்ப எந்த ஒரு விஷயத்தையுமே நடுநிலைப்படுத்தி பார்க்கக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி மத்தவங்க செயலால வஞ்சிக்கப்படுற நிலைங்கிறது உங்க வாழ்க்கையில அடிக்கடி ஏற்படலாம். கன்னிராசி குடும்பத்துல இருக்கிறவங்க சிறந்த மருத்துவரா வழக்கறிஞரா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் நீச்சம் காரணமா சுகபோகங்கிறது உங்களுக்கு அடிக்கடி கிடைக்கிறது இல்ல. உங்கள ஒரு சிலர் இல்லறம் வேண்டான்னு நினைக்கிற அளவுக்கு இருப்பீங்க. பொருளாதாரத்துல ஏற்றங்கிறது சிறப்பு அடையக்கூடிய விஷயத்தா இருக்குது. அதே மாதிரி தந்த வழி சொத்து, ஆசி இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு குடும்பம் தாமதமா தான் ஒரு சிலருக்கு கிடைக்கும். உங்கள குடும்பம் அமைஞ்ச பின்னாடி தான் மற்ற நபர்களோட உறவுங்கிறத ஏற்படும். மறைமுக குடும்ப வாழ்க்கையை அமைச்சு கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஒரு சில நபர்களுக்கு ஏற்படலாம். அதே மாதிரி தந்தையிடம் உதவி பெற்று வாழும் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில உயர்வுங்கிறது இருக்கும். அதே மாதிரி தந்தைக்கு பின்னாடி அவங்களுடைய சொத்துங்கிறது அவங்க மூலமா உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடன் பிறப்பு மூலமா ஒரு சிலருக்கு ஏமாற்றம் அடையக்கூடிய நிலைங்கிறது வரும். மகிழ்ச்சியா இருக்கதான் விரும்புவீங்க. உலக செய்தி எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. யார் மனசும் புண்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பீங்க. குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நேரத்துல செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது உங்ககிட்ட இருக்குது. எவ்வளவுதான் படிச்சு இருந்தாலுமே அகம்பாவங்கிறது உங்ககிட்ட இருக்காது. மத்தவங்களுக்கு கத்துக் கொடுக்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி உறவினர்கள் மூலமா அடிக்கடி தொல்லைகள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும். ஆனா எதிரிங்கிறது இருக்க மாட்டாங்க. நீங்க தவறு செய்யறப்ப தவறு செஞ்சுட்டீங்கன்னு நினைச்சிட்டீங்கன்னா கூச்சப்படாம மத்தவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுருவீங்க. அந்த தவறையும் திருத்திக்குவீங்க. ஆனா அதே மாதிரி மத்தவங்க யாராவது தப்பு செஞ்சுட்டாங்கன்னா உங்க பேச்சு மூலமாவே அவங்கள திருத்திடுவீங்க. மத்தவங்களோட வேலை செய்யறது காட்டிலுமே சொந்தமா தொழில் செய்யணும்னு தான் ஆசைப்படுவீங்க. பணம் குறைவா கிடைச்சாலுமே மனசுக்கு பிடிச்ச வேலை செய்யணும்னு தான் நினைப்பீங்க.
தொழிலாளியா இருக்க விரும்பவே மாட்டீங்க. அதே மாதிரி நீங்க உற்சாகமா பேசக்கூடிய சக்தி உங்ககிட்ட இருக்கு. அதே மாதிரி உங்க பேச்சுக்கு பலரோட வாழ்க்கையில ஒரு திருப்புமுனை ஏற்படக்கூடிய சக்தி இருக்குது. திருமணத்துக்கு பின்னாடி தான் உங்க வாழ்க்கையில அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை தொடக்கம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அதே மாதிரி உங்க வாழ்க்கை போராட்டத்தோட தான் நடைபெறக்கூடிய வகையில இருக்கும். போராட்டத்துக்கு குறைவுங்கிறது இருக்காது. அதே மாதிரி குடும்பத்துல உங்களுக்கு எப்போதுமே ஒரு பற்று இல்லாத நிலைமையில தான் இருப்பீங்க. குழந்தைக்கு பின்னாடி வாழ்வுங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். உங்களுடைய சொத்து பெருமை பாதுகாக்க குழந்தைகள் உங்ககிட்ட அதிகமா இருப்பாங்க. அதே மாதிரி பொருளாதார தட்டுப்பாடுங்கிறது இருக்காது. ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு பணவரவுங்க இருக்கும். மருத்துவ பொருள் தயாரிக்கக்கூடிய விஷயம், கண்ணாடி பாட்டில், பிளாஸ்டிக் டப்பா இந்த மாதிரி தொழிலெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வரவு இருக்கும். அதே மாதிரி காப்பி கொட்டை, வெங்காயம், சுக்கு மூலமா இந்த மாதிரி வியாபாரம்லாம் செஞ்சீங்கன்னா உங்க தொழில ஆதாயத்தை பார்க்க முடியும். தனவரவுங்கிறது போதுங்கிற அளவுக்கு இந்த தொழிலால கிடைக்கும். அதே மாதிரி ஓய்வு நேரத்துல கூட எதையாவது செஞ்சு பணம் ஈட்டுன்னு தான் நினைப்பீங்க. பேச்சாற்றல் மூலமா கூட பணவரவுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். கடனின்றி வாழணும்னு தான் ஆசைப்படுவீங்க. இருப்பதை வச்சுக்கிட்டு திருப்தி அடையக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா நீங்க தான். சொந்த வீடு, மன, வாகனம் அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. சம்பாதிக்கிற பணத்தை சேமிச்சு காப்பாற்றுவீங்க. அதே மாதிரி பழைய புத்தகம் வாங்கி சேமிக்கிற பழக்கம் உங்ககிட்ட இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்துல மதம் மாறின நபர்கள் யாராவது இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மனைவி மூலமா ஆதாயம் அடையக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு செயலையுமே வெளியே காட்டிக்கொள்ளவே மாட்டீங்க. உங்ககிட்ட ரகசியங்களை வெளியில இருந்து கண்டுபிடிக்கவே முடியாது. மறைச்சு உள்ள இருக்கிற ரகசியத்தை வெளியே கொண்டு வர ஒரு சக்திங்கிறது ஆனா உங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய கனவுல முன்கூட்டியே நடக்கக்கூடிய விஷயம் கனவு மூலியமா அறிந்து கொள்ளக்கூடிய சக்திங்கிறது உங்களுக்கு இருக்கும். எழுத்து ஆற்றல் உங்களுக்கு இருக்குதுனாலுமே உங்களுடைய எழுத்து ஒரு பக்கம் சாஞ்ச மாதிரிதான் இருக்கும். ஓவியம் மூலமா உங்களுடைய படைப்புகளை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல்ங்கிறதுக்கு உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி உங்ககிட்ட எவ்வளவுதான் நண்பர்களா பழகினாலுமே உங்க மனசுல இருக்கிறத அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. உடன்பிறப்பு ஒரே ஒரு பெண் இருக்க அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்க உடன் பிறந்தவர்கள் நபர்கள் ஒரு 5 பேராவது உங்க கூட இருக்கக்கூடிய வாய்ப்பும் பெரும்பாலானவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி கல்வியில ஆதிக்கம் செலுத்தக்கூடிய உயர்கல்வி கற்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். கம்ப்யூட்டர், எலக்ட்ரானிக் மாதிரி துறைகள்ல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இயற்கையாவே வாகன யோகங்கிறது உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்கள வீடு பிரபலம், பிறந்த கோவில் இல்லைன்னா சிறப்புமிக்க கோவில் இருக்கக்கூடிய இடத்துல உங்களால வசிக்க முடியும். அதே மாதிரி நீங்க வசிக்கிற வீடு செல்வந்தர்கள் பிரபலம் பிறந்த தெரு இந்த மாதிரி இடங்கள்ல குடியிருக்கவும் வாய்ப்பு இருக்குது. உறவினரிடம் நட்பு அவ்வளவா உங்ககிட்ட இருக்காது. அதே மாதிரி நீங்க சேமித்து வைக்கக்கூடிய சொத்துல தாய் தந்தை பராமரிக்கிற பாக்கியங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். தாய் தந்தை வசித்த வீட்டுல அவங்கள வச்சுக்கொள்ற பாக்கியம் உங்களுக்கு இருக்கும். தெய்வ வழிபாடு அதிக ஈடுபாடு காட்டுவீங்க. தாய் தெய்வ வழிபாடு தான் உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமா இருக்கும். அதே மாதிரி உங்கள மிக உயர்ந்த இடத்துல பிறந்த நபர்களா இருக்கக்கூடியவங்க பள்ளி, கல்லூரி இந்த மாதிரி நடத்தக்கூட வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில ஏற்படும். உங்க தொழில்ல பேரும் புகழும் கிடைச்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பிறக்க குழந்தை பேரும் புகழுமோடு தான் வாழ்வாங்க. மூத்த குழந்தை பெண்ணா இருந்துட்டா உங்க வாழ்க்கை யோகமா இருக்கும். பிறக்க போகிற குழந்தை பெண்ணுன்னா தொழில் மேன்மை விருத்தி ஏற்படும். அதே மாதிரி 3 குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் வளர வளர செல்வம் பெருகும். பெண் குழந்தைகள் மாதிரி ஆண் குழந்தைகளும் வளர்க்கும் நபரா நீங்க இருந்தீங்கன்னா உங்களால புகழும் பெயரும் உங்களால எளிதா பெற முடியும். அதே மாதிரி காதல் நிறைவேறாத ஆசைங்கிறது இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு பல பேருக்கு ஏற்படலாம். நண்பர்களோட எப்போதும் ஒரு விரோதம் இருந்துகிட்டே தான் இருக்கும். உங்ககிட்ட எவ்வளவு நண்பர்களா பழகினாலுமே உள்ளுக்குள்ள ஒரு விரோதத்தோட தான் பழகுவாங்க. அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கிய விஷயம் பார்க்குறப்ப இந்த முழங்கால் கீழ் வேதனை, தலையிலிருந்து பாதம் வரைக்கும் நரம்பு பிரச்சனை, நரம்பு தளர்ச்சி இந்த மாதிரிலாம் அடிக்கடி ஏற்பட வாய்ப்பு இருக்கும். வயிறு சம்பந்தமான நோய் அடிக்கடி வரும். அதே மாதிரி கடன் பிரச்சனையில அடிக்கடி மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு ஏற்படும். உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்கும். அதே மாதிரி தடி, இரும்பு, துப்பாக்கி இந்த மாதிரி எல்லாம் வச்சுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அதே மாதிரி மனைவி விட தாய் மீது தான் அதிக அளவு பாசம் இருக்கும். இதனாலேயே உங்க ரெண்டு பேருக்கும் சண்டை சச்சரவு இதெல்லாம் அடிக்கடி உங்க வாழ்க்கையில ஏற்படலாம். மனைவி எவ்வளவு படித்து வசதியா இருந்தாலுமே எதிலும் தூரமா இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில பல பேருக்கு இருக்கும். இது இரட்டை ராசிங்கிறதால ஒரு சிலருக்கு 2 திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்பே இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய திருமணத்துக்கு முன்னாடி, திருமணம் ஆன பின்னாடி காதலிக்கிற வாய்ப்பு, காதல் கைகூடாத நிலை பல பேருக்கு ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில பொன் பொருள் சேர்க்க, பணம் இது எல்லாமே ரகசியமா தான் வச்சிருப்பீங்க. மற்றவங்க கிட்ட சொல்ல மாட்டீங்க. அதே மாதிரி உங்கள நம்பிக்கை துரோகம், ஏமாற்றம் இதெல்லாம் அடிக்கடி சந்திச்சிருப்பீங்க. இதய பலவீனம் ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க உடல் ஆரோக்கியமா பார்க்கப்படுது. அதே மாதிரி உங்களுக்கு ஆயுளுங்கிறது அதிகமா இருக்கும். தந்தை வழி சொத்து கிடைக்காம போகக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு மன அழுத்தம் அடிக்கடி ஏற்படும். அதே மாதிரி அரசு நடவடிக்கை மூலமா விரக்தி ஏற்படக்கூடிய சூழ்நிலைங்கிறது உங்கள பல பேருக்கு இருக்கும். அதே மாதிரி நீங்க உங்க வாழ்க்கையில அன்னதானம் செஞ்சுட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. நீண்ட தூரம் சென்று வேலை பார்க்குறப்ப விரக்தி ஏற்படக்கூடிய சூழ்நிலைங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய தந்தை ஓரளவு சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க. நேர்மையா உதவியா, அதே மாதிரி பதவி, ஆசிரியர் இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க. வங்கி கணக்குல சேமிப்பு உங்களுக்கு சேர்ந்துகிட்டே இருக்கும். அதாவது உங்க தந்தைக்கு இருக்கும். இவங்கள அதே மாதிரி தெரியாத தொழில்னு உங்கள்கிட்ட எதுவுமே சொல்ல முடியாது. கலைத்துறை மேல ரொம்ப அதிக ஆர்வமும் காதல் உடையவங்களாகவும் இருப்பீங்க. ஒரே மாதிரியே ஒரே சமயத்துல 2-3 துறைகளை தேர்வு செஞ்சு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கும். பல துறைகளையும் பணிபுரியக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமையும். தாய் வழி சொத்துங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாடு சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி சொந்த தொழில் செய்யற எண்ணங்கிறது உங்ககிட்ட அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். உங்க வாக்குலையும் வரவுங்கிறது இருக்கும். குடும்பம் அமைஞ்ச உடனே உங்களுக்கு வரவு உண்டாகும். அதே மாதிரி உங்கள விரல்ல தான் அடிக்கடி காயம் ஏற்படும். சகோதரர்களால விபத்து அவச்சொல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாய் விட்டு சொத்தோ இடமா வாங்குறப்ப மனைவி பேர்ல வாங்குறது நல்லது. அதே மாதிரி கூட்டாளியிடம் சொத்து வண்டி வாகனம்லாம் கொடுக்காதீங்க. சகோதரர் வகையால ஏமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கலாம். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. படிச்ச உடனே உங்களுக்கு வேலைங்கிறது கிடைக்கும். குழந்தை தாமதமா பிறக்கக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு ஏற்படலாம்.
கன்னி ராசிக்காரங்க தெய்வீக வழிபாடுகளை சிறந்தவங்களாகவும் ஆச்சார சீலர்களாகவும் நீதி நேர்மை பண்பு கொண்டவங்களா தான் இருப்பீங்க. சமூக சேவை கூடவே செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. அதே மாதிரி நீங்க நாராயண வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில வெற்றி அதிர்ஷ்டம்லாம் தேடி வரும். கும்பகோணம் பக்கத்துல இருக்கக்கூடிய பட்டீஸ்வரர் விஷ்ணு துர்க்கையை நீங்க வணங்கிட்டு வரதுனாலையும் தேடி சென்று வணங்கினீங்கன்னா பல நன்மைகள்ங்கிறது உங்க வாழ்க்கையில கிடைக்கும். இறுதியா உங்களுடைய தோற்றம்னு பாக்குறப்ப உங்க கைகளில் இருக்கக்கூடிய விரல்கள் வந்து குட்டையா இருக்கக்கூடிய வாய்ப்பும் கையில இருக்கக்கூடிய ரேகை மத்தவங்களை விட அதிகமா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய முதுகுல, கழுத்துல, தோள்பட்டையில, கன்னங்கள்ல இந்த மாதிரி இடங்கள்ல மச்சம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்க வாழ்க்கையில அடிக்கடி வாயு, அம்மை, மூட்டு வலி, முதுகு வலி, படர்தாமரை, தொண்டை வலி இந்த மாதிரிலாம் ஏற்படும். அதே மாதிரி தயிர் உடல் வளர்ச்சிக்கு நல்லது, அதை எடுத்துட்டு வாங்க. வைட்டமின் டி, கால்சியம் பொருட்களை சேர்த்துட்டு வாங்க.